M S today lottery Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க, முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கெஸ்ஸிங் பார்க்கலாம் நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில். அதற்கு முன்னாடி இருபத்தி ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட வின்னிங் நம்பர் என்னன்னு பார்த்தலாம். நம்ம சேனலில் எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தேன்னு பார்க்கலாம் வாங்க நண்பர்களே. இருபத்தி ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட விசு பம்பர் ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஏழு. தொண்ணூற்றி ஏழுக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன்பது எட்டு ஏழு. நண்பர்களே, தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. நண்பர்களே, நம்ம சேனலில் பாருங்கள், கிளியராக பார்த்தீங்கன்னா மூணு நம்பர் எடுத்துட்டோம். பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. ஆனால் பார்த்தீங்கன்னா போர்டு மாதிரி வச்சுட்டோம் நண்பா. ஒன்பது வந்து பி போர்ட்லேயும், எட்டு வந்து ஜி போர்ட்லேயும், ஏழு வந்து பி போர்ட்லேயும் வச்சுட்டோம். தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு எடுத்துருக்கோம். ஆனால் போர்டு மாறிடுச்சு. சரி, ஆல் போர்டு நம்பர் பொறுத்த மட்டும் நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பரை மட்டுமே தான் வந்துகிட்ருக்கோம். அந்த பிரகாரம் தான் வரும். அதே போல் பாருங்கள், இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு வின்னிங் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு ஒன்பது. நண்பர்களே, ஆல் போர்டு ஒன்பது எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான ஒரு வாழ்த்துக்கள் நண்பா. சரி, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு நம்பரை மட்டும் சூப்பராக ஒரு வின்னிங் கொடுத்துருக்குறோம். நாம் எதிர்பார்த்த அளவுக்கு சரியாக வின்னிங் எதுவும் வரல நண்பர்களே. நம்ம சேனலை பொறுத்த மட்டும் ஆல் போர்டு, சிங்கிள் போர்டு எல்லாமே பார்த்திங்கன்னா சூப்பராக ஒரு வின்னிங் நம்பரை தான் கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு எடுத்துட்டோம். ஆனால் வந்து போர்டு மாறிடுச்சு. ஆனால் ஆல் போர்டு வந்து கிளியராக பாஸ் ஆகிடுச்சு. நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேன்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பட்டன் கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டன்லாம் ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே ஒரு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நண்பா. சரி வாங்க, முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கெஸ்ஸிங் பார்த்துடலாம். நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு ஒன்பது கொடுத்துருந்தோம். சூப்பராக ஒரு பாஸ் ஆகிடுச்சு. சூப்பராக ஒரு வின்னிங் தான். அதே போல் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு எடுத்துட்டோம். ஆனால் கேமில் பார்த்தீங்கன்னா போர்டு மாறிடுச்சு. சரி, முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட Karunya plus Karunya plus draw number பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபத்தி நாலு. ஐநூற்றி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம் எம்எஸ் டுடே லாட்டரியில். அதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் சிங்கிள் போர்டு நண்பா A B C A B C board single போர்டில் நம்மளோட கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஜீரோ நாலு. நண்பர்களே, ஏ போர்டில் ஜீரோ நாலு, பி போர்டில் பார்த்தீங்கன்னா மூணு ஒன்பது, சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு. நண்பர்களே, சிங்கிள் போர்டில் ஏ போர்டு பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன்பது, பி போர்டில் மூணு சாரி ஏ போர்டில் ஜீரோ நாலு, பி போர்டில் பார்த்தீங்கன்னா மூணு ஒன்பது, சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு. அடுத்து ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தலாம் நண்பா. ஏபி போர்டு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒன்பது இருபத்தி மூணு ஜீரோ அஞ்சு. நண்பர்களே, ஏபி போல் எழுபத்தி ஒன்பது இருபத்தி மூணு ஜீரோ அஞ்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு பிசியில் முப்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி எட்டு. நண்பர்களே, பிசி பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி எட்டு. அடுத்து ஏசியில் பாருங்கள். ஏசியில் ஏசியில் பார்த்தீங்கன்னா டபுள் ஜீரோ எழுபது இருபத்தி நான்கு. நண்பர்களே, ஏசியில் பார்த்தீங்கன்னா டபுள் ஜீரோ எழுபது இருபத்தி நான்கு. நண்பர்களே, ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு நண்பா. அடுத்து ஆல் போர்டு பார்த்தரலாம். நண்பர்களே, நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு நம்பர் பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பராக தான் வந்துட்டு இருக்கு நண்பா. அந்த வகையில் பாருங்கள், இன்றைக்கு ஒன்பது எடுத்து கொடுத்துருந்தோம். அதே போல் ஏ போர்டு பார்த்தீங்கன்னா கிளியராக ஒன்பது பாஸ் ஆகிடுச்சு. சூப்பராக ஒரு வின் தான். ஒன்பது எடுத்து ஆல் போர்டில் வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான ஒரு வாழ்த்துக்கள். அதே போல் ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா இருபத் முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ஆல் போர்டு நம்பர் பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ஜீரோ மூணு. நண்பர்களே, ஜீரோ மூணு நம்மளோட கெஸ்ஸிங்கில் கொடுக்கணும்பா ஆல் போர்டு நம்பரில். அடுத்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு அஞ்சு எடுத்துக்கோங்க. ரெண்டும் அஞ்சும் கேமுக்குள்ளே வருவதற்கு வாய்ப்புக்கு உள்ளது. கேமில் வந்து சப்போர்ட் நம்பரை எடுத்துக்கோங்க நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் பார்த்துடலாம். பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ தொண்ணூற்றி எட்டு தொள்ளாயிரத்தி எண்பது எட்நூற்றி ஒன்பது. நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ தொண்ணூற்றி எட்டு தொள்ளாயிரத்தி எண்பது எட்நூற்றி ஒன்பது. நண்பர்களே, நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பாருங்க நண்பா. சூப்பராக ஒரு வின்னிங் நம்பரை எடுக்கலாம். அடுத்தது த்ரீ டிஜிட்டில் பார்த்தலாம். த்ரீ டிஜிட்டில் ஏ பிசி ஏபிசி போர்டு நம்மளோட கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ரெண்டு ஐநூற்றி நாற்பத்தி ஏழு ஜீரோ பன்னிரெண்டு. அடுத்து பார்த்திங்கன்னா இரநூத்தி அறுபத்தி ஒன்பது ஏழ்நூற்றி எழுபத்தி எட்டு நானூற்றி ஐம்பது. அடுத்து பார்த்திங்கன்னா இரநூத்தி முப்பத்தி ரெண்டு ஆறுநூற்றி ஐம்பத்தி மூணு நானூற்றி முப்பத்தி ரெண்டு. நண்பர்களே, நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பாருங்கள் நண்பா. சூப்பராக ஒரு வெற்றி நம்பராக எடுக்கலாம். த்ரீ டிஜிட்டில் ஏபிசி போல் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ரெண்டு ஐநூற்றி நாற்பத்தி ஏழு ஜீரோ பன்னிரெண்டு இரநூத்தி ஐ அறுபத்தி ஒன்பது ஏழ்நூற்றி எழுபத்தி எட்டு நானூற்றி ஐம்பது இரநூத்தி முப்பத்தி ரெண்டு ஆறுநூற்றி ஐம்பத்தி மூணு நானூற்றி முப்பத்தி ரெண்டு. அடுத்து டி போர்டு நம்பர் பார்த்தலாம் நண்பா. டி போர்டு நம்பர் பார்த்தீங்கன்னா ஏபிசி ஏபிசியில் டி போர்டு நம்பர் பார்த்தீங்கன்னா நண்பர்கள் நாலு நம்பர் எடுத்து வச்சு விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பர் நண்பா. நம்மளோட கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா நாளைக்கு அஞ்சு அஞ்சு வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது நண்பா. கெஸ் பண்ணி பாருங்கள் நண்பர்களே. நம்ம சேனலை பொறுத்த மட்டும் சூப்பராக ஒரு வின்னிங் நம்பரை தான் கெஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் நம்ம எம்எஸ் ஸ்டுடியோ லாட்டரியில். நாளை வெற்றி நம் கையில். கண்டிப்பாக முயற்சி செய்வோம் நண்பா. முயற்சி செய்தால் மட்டுமே முழு வெற்றி அடைய முடியும். நாளை வெற்றி நம் கையில். நாளைக்கும் சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக தான் கெஸ் பண்ணி கொடுத்துருப்போம். நம்பிக்கை உள்ளது. நாளை வெற்றி நம் கையில். நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம் நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் பண்ண கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டன் ஆனில் வச்சுருங்க. லைக் பண்ணுங்கள், நண்பருக்கு ஷேர் பண்ணணும்பா. சூப்பராக ஒரு வின்னிங் நம்பரை தான் கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் நம்ம எம்எஸ் ஸ்டுடியோ லாட்டரியில். நண்பர்களே, வாழ்த்துக்கள் நண்பா. அனைத்து நண்பர்களுக்கும் சூப்பரான ஒரு வாழ்த்துக்கள். நாளை வெற்றி நம் கையில். முயற்சி செய்வோம், கண்டிப்பாக வெற்றி அடைவோம். வாழ்த்துக்கள் நண்பா.